ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் நடத்தும் சிறப்பு கருத்தரங்கிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து ஜோதிட குருமார்களையும் எனது இரு கரம் கூப்பி மீண்டும் ஒரு முறை வரவேற்று எனது உரையை தொடங்குகிறேன். இன்றைக்கி எனக்கு ஐயா பேச கொடுத்துருக்கிற டாபிக் பார்த்தீங்கன்னா கடன் தீர்க்கும் சூட்சமங்கள். அதோடு சேர்த்து ஒரு ஏஞ்சல் நம்பர் ஒரு 10 சொல்லிங்க தம்பிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்றைக்கி இந்த கடன் தீர்க்கும் சூட்சமங்கிறது ரொம்பவுமே எல்லாத்துக்கும் பயனுள்ள டாபிக் தான். இந்த டாபிக் வந்து எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கை தூக்க முடியாது. எல்லாத்துக்குமே இந்த கடன் தீர்க்கும் சூட்சமங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த கடன் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி மனித வாழ்க்கையில் ரொம்ப அதிகமாக போய்கிட்டு இருக்கு. அதாவது அந்த கடன் அப்படிங்கிறது அத்தியாவசியமா இல்லை அத்தியாவசியம் இல்லைன்னு கேட்டிங்கன்னா, கடன் அப்படிங்கிறது அத்தியாவசியம் இல்லாத ஒன்று தான். இப்போது அடிப்படை தேவைகளுக்காக யாரும் எந்த மனிதரும் கடன் வாங்கி செலவு பண்ண போகிறதில்ல. அதாவது அடிப்படை தேவைன்னா உடுத்த உடை, உண்ண உணவு, இருக்க இடம், இந்த தேவைகளுக்காக எந்த ஒரு ஹியூமன் பீயிங்ஸும் கடன் வாங்க போகிறது கிடையாது. ஆடம்பரம் அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் வாங்குறாங்க. அந்த ஆடம்பரம் அப்படின்னா பக்கத்து வீட்டுக்கார கார் வாங்கிட்டா நாமளும் காரை வாங்கணும் லோனை போட்டு. பக்கத்து வீட்டுக்காரங்க இல்லை சொந்தக்காரங்க வந்து ஒரு 50 லட்ச ரூபா போட்டு வீடை வாங்கிட்டாங்கன்னா உடனே ஹவுஸ் லோனை போட்டு நம்ம வாங்கிக்கிறோம். சரி, இது வாங்கி கட்டிட்டா ஓகே, எல்லாத்துக்கும் இப்போ கடன் வாங்கிட்டா நான் கடன் நல்லபடியாக கட்டிட்டேன்னா பிரச்சனை கிடையாது. ஸோ கட்ட முடியலன்னா தான் நம்ம அஸ்ட்ராலஜர்கிட்ட வந்து நம்ம 2000 ரூபா பேமெண்ட் பண்ணி வரோம். கடன் இன்றைக்கி யாருக்கு இல்லைன்னா அஸ்ட்ராலஜரில் யாரும் பொழைக்க முடியாது. இப்போ மேக்ஸிமம் வந்து எல்லா அஸ்ட்ராலஜரும் அப்பாயின்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி குழந்தை இல்லை, வீட்டில் பிரச்சனை, கல்யாண தடை, இதெல்லாம் காட்டிலும் இன்றைக்கி கடன் தான் அதிகமாக வருது நான் பார்க்கக்கூடிய ஜாதகத்தில். அந்த வகையில் கடன் இருக்கிறதுக்கு கடன் இருக்குது சார், எனக்கு கட்டுறதுக்கு ஒரு எளிய பரிகாரம் வேணும்னு நிறைய கிளைண்ட்டு கேட்டாங்க. அந்த வகையில் இன்றைக்கி டாபிக் பார்த்தீங்கன்னா கடன் தீர்க்கக்கூடிய எளிய பரிகாரங்களை சூட்சமத்தை பற்றி பேச போகிறோம். அந்த வகையில் கடன் அப்படிங்கிறது கொடுக்கக்கூடிய பாவம்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆறாம் பாவம் தான். இந்த ஆறாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கோ அவங்களுக்கு கடன் உண்டு. இதில் ஒரு ப்ளஸ் உண்டு, சுப கடன்களும் நிறைய பேர் வாங்கிக்கலாம். அந்த வகையில் ஆறாம் அதிபதி யாருக்கெல்லாம் ஒன்றில் இருக்கோ அவங்களுக்கு எப்பவுமே இந்த ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறவங்க என்றைக்குமே கடனை தேடி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க விட்டாலும் கடன் இவங்களை விடாது. அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் உண்டு. இவங்க என்றைக்குமே கடன் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. லைஃப் ஃபுல்லாக கடன் இவங்களை நோக்கி வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆறாம் அதிபதி யாருக்கெல்லாம் ரெண்டில் இருக்கோ இவங்க எப்போ இவங்களுக்கு வந்து என்றைக்குமே ஃபேமிலினால கடன் அடைவாங்க. ஒரு குடும்பத்துக்காக இவங்களுக்கு வந்து ஒரு 2-3 தங்கச்சிகள் இருக்கலாம். இவங்களுடைய மேரேஜுக்காக இவங்க கடன் வாங்கி கடனாளி ஆயிடுவாங்க. அல்லது இவங்களோட குடும்ப பொறுப்புக்காக இவங்க கடன் வாங்கி கடன் பட்டு கஷ்டப்படக்கூடிய சூழல் இந்த ஆறாம் அதிபதி ரெண்டில் இருக்கிறவங்களுக்கு நடத்தி கொடுக்கும். அடுத்தது ஆறாம் அதிபதி யாருக்கெல்லாம் 3ல இருக்கோ, ஆறாம் அதிபதி 3ல இருக்கவங்களுக்கு எல்டர் பிரதர்ஸோ சிஸ்டரோ இருந்தால் அவங்களுடைய படிப்பு செலவுகளுக்காகவோ இல்லை அவங்களுக்காகவோ கடன் பட்டே தீருவாங்க. அல்லது இவங்கெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஆறாம் அதிபதி 3ல இருக்கவங்களை கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக இஎம்ஐயில் நிச்சயமாக இங்கே ஃபோன் வாங்குவாங்க. அல்லது வந்து இஎம்ஐ லோன் போட்டு டூ வீலர்ஸ் வாங்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இயற்கையாகவே ஏற்படுத்தி தரும். நெக்ஸ்ட்டு ஆறாம் அதிபதி யாருக்கெல்லாம் 4ல இருக்கோ அவங்க தான் கண்டிப்பாக ஹவுசிங் லோன் நிச்சயமாக இவங்களுக்கு வாங்கிட்டு சிரமப்பட்டுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி அம்மா பட்ட கடனை இவங்க அடைப்பாங்க. அதே மாதிரி இவங்க அம்மா பேரில் அதிகமாக கடன் இருக்கும், வாங்கினாலும் அடைக்க முடியாது. நெக்ஸ்ட் ஆறாம் அதிபதி 6க்கு 5ல் இருக்கோ அவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்ததுக்கப்புறம் கடன் வந்துச்சான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வந்து ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா 6 கடன் 5 அப்படிங்கிறது குழந்தை, குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இவங்களுக்கு கடன் அதிகமாகும். அதே மாதிரி இவங்க குழந்தைகளோட படிப்பு செலவுக்கோ இந்த மாதிரி விஷயங்களுக்காக நிறையா வந்து கடன் வாங்குவாங்க. அடுத்து ஆறாம் அதிபதி 6லேயே இருக்குது. நிறைய பேர் நினைப்பாங்க ஆறாம் அதிபதி பலமாக தானே இருக்கார், இருந்தாலும் இவங்களுக்கு கடன் வரும். ஆனால் இவங்களும் கிட்டத்தட்ட ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருக்கிற மாதிரி இவங்களும் லைஃப் லாங் ஃபுல்லாக கடன்லேயே தான் சுற்றிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு ஆறாம் அதிபதி 7ல் இருக்குது அப்படின்னா 6க்கு ஆறாம் அதிபதி 7ல் இருக்கோ அவங்களுக்கு என்னைக்கு மேரேஜ் பண்ணுறாங்களோ அன்னைக்கு இவங்க கடனாளி ஆயிடுவாங்க. அல்லது வந்து மேரேஜுக்காக ஒரு அமௌண்ட் கடன் வாங்கி மேரேஜ் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் இவங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். நெக்ஸ்ட்டு ஆறாம் அதிபதி 8ல், இந்த 6 8 கனெக்டிவிட்டி தான் மோஸ்ட்லி லைஃப் லாங் கடன். கடன் இப்போ வந்து இவங்க ஒரு 2 லட்ச ரூபா வாங்குறாங்கன்னா குறைஞ்சது வட்டி ஒரு 3 லட்ச ரூபா கட்டிடுவாங்க. அந்த மாதிரி 6 8 கனெக்டிவிட்டியில் கூடிய மனிதர்கள் வந்து தொடர் வாழ்க்கையில் கடன் வட்டி இந்த மாதிரி விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு ஆறாம் அதிபதி 9ஆம் இடத்துல, இது பாக்கியம்தான். கடன் வாங்கினதுக்கப்புறம் இவங்களுக்கு எல்லாமே ஒரு முன்னேற்றம். நான் கடன் வாங்கி வீட்டை கட்டினேங்க சார், கடன் வாங்கி நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணேன் நல்லா இருக்கேன், அந்த மாதிரி விஷயத்தை சொல்லுவாங்க. அதே மாதிரி அப்பானால கடன் இவங்க பட்டே தீருவாங்க. 6க்குலாம் ஆறாம் அதிபதி 10ல் இருக்கோ இவங்க வந்து எந்த தொழில் பண்ணாலும் கடன் படுவாங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அவங்கெல்லாம் கொஞ்சம் தொழில் பண்ணால் முன்னேற்ற முடியுமாங்கிறத அஸ்ட்ராலஜர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்துக்கிறது பெஸ்ட்டு. இவங்க கரெக்டான தொழிலில் பண்ண முடியல அப்படின்னா நிச்சயமாக செய்யக்கூடிய தொழில் அப்படிங்கிறது கடனை கொண்டு வந்து விட்டுரும். அடுத்தது ஆறாம் அதிபதி 11ஆம் இடத்துல இருந்தால் இவங்க நண்பர்னால கடன் படக்கூடிய சூழ்நிலையில் ஏற்படும். ஏன்னா 11ஆம் இடங்கிறது என்னங்க, அபிலாஷை நண்பர்கள். அப்போ இவங்க எல்லாம் பாருங்கள், ஆறாம் அதிபதி 11ஆம் இடத்துல இருந்தால் ஃப்ரெண்டு கூப்பிட்டு ஒரு கடன் வாங்குறேன், நீ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணு, சைன் போடு அப்படின்னா அந்த 6 11 கனெக்டிவிட்டி முன்னாடி போய் நின்று கையெழுத்து போடுவாங்க. கடைசியில் ஃப்ரெண்டு கடனை கட்ட மாட்டான், இவங்க கட்டிட்டு பிரச்சனையை அனுபவிச்சுட்டு திரிவாங்க. ஆனால் இவங்களுக்கு கடன் வாங்கினதுக்கப்புறம் ஒரு ப்ராஃபிட் அப்படிங்கிறது வரும். ஆனால் இருந்தாலும் இவங்க நண்பருங்கிற விஷயத்தில் கொஞ்சம் பார்த்து பழகிக்கிறது best of the one. Next 6க்குலாம் ஆறாம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கோ, 6 அப்படிங்கிறது கடன், 12 அப்படிங்கிறது மருத்துவம். ஸோ இவங்க வந்து வாழ்க்கையில் ஒரு நாளாவது ஹாஸ்பிட்டலுக்காக லட்சக்கணக்கில் கடன் வாங்கி ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணக்கூடிய அமைப்பு வந்துடும். அதே மாதிரி இவங்களுக்கு அந்த 12ஆம் இடங்கிறது தொடர் மருத்துவ செலவுகளை அந்த ஆறாம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கும்.
ஸோ கடன் இப்படியெல்லாம் வரும்னு சொல்லியாச்சு. நெக்ஸ்ட்டு சார், நாங்கள் கடனாளியே இருக்கோம், எங்களுக்கு ஏதாவது ஒரு ரெமெடி சொல்லுங்கள், நாங்கள் கடனை கட்டி வாழ்க்கையில் முன்னேறணுங்கிற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க. ஸோ அதுக்கான வாழ்வியல் பரிகாரங்கள் இருக்குது. யாருக்கெல்லாம் ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருக்கோ அவங்கெல்லாம் என்றைக்குமே வந்து பாக்கெட்டில் மாத்திரை மருந்து மருத்துவம் சார்ந்த பொருட்களை வந்து பாக்கெட்டில் வச்சுக்கிறது உங்கள் கடன் கட்டக்கூடிய விஷயங்களை வந்து இயற்கையில் வந்து எளிமைப்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி ஆறாம் அதிபதி 1ல் இருந்தால் 1ங்கிறது தலை. அப்போ உங்களுடைய தலையில் ஒரு மாற்றம் கொண்டு வரும்போது கடன் அடையக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். நெக்ஸ்ட்டு ஆறுக்குள்ள ஆறாம் அதிபதி 2ல் இருக்கோ இவங்கெல்லாம் 6ங்கிறது நோய், 2ங்கிறது உணவு. நோயாளிகளுக்கு இவங்க அந்த ஆறாம் அதிபதியினுடைய கிழமையில அன்னதானம் பண்ணிட்டு வரும்போது கடன் அமையக்கூடிய வாய்ப்பு வரும். நெக்ஸ்ட்டு ஆறாம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறவங்க, ஆறாம் அதிபதி 3ஆம் இடத்துல இருந்தால் 3 அப்படிங்கிறது கம்யூனிகேஷன், 3 அப்படிங்கிறது எழுத படிக்கக்கூடிய நோட்டு புக்கு, இதெல்லாம் 3ஆம் இடத்துல வருது. ஸோ இவங்க என்ன பண்ணலான்னா படிக்கக்கூடிய ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பேனா, புக்கு, நோட்டு, பென்னு இதெல்லாம் வந்து டொனேட் பண்ணிட்டு வரும்போது உங்களுடைய கடன் விரைவில் அடையும். நெக்ஸ்ட்டு ஆறுக்கெல்லாம் ஆறாம் அதிபதி 4ல் இருக்கோ இவங்க நோயாளிகளுக்கோ அல்லது கால்நடை உயிரினங்களுக்கோ இந்த மாதிரி ட்ரஸ்ட் மாதிரி வச்செல்லாம் நிறையா வந்து இன்றைக்கி மாடு இதெல்லாம் வந்து பராமரித்து வளர்த்திட்டு இருக்காங்க. அந்த ட்ரஸ்ட்டுகளுக்கு உங்களால் முடிந்த உதவியை மந்த்லி ஒன்ஸ் அதுவுமே நீங்கள் வந்து உங்களுடைய ஆறாம் அதிபதி செவ்வாய்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு கடன் நிச்சயமாக அடையும். நெக்ஸ்ட்டு ஆறுக்குள்ள ஆறாம் அதிபதி 5ல் இருக்கோ, 5 அப்படிங்கிறது குழந்தை. அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா அனாதை குழந்தைகளுடைய ட்ரஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து அதுக்கான மெடிசன்ஸோ அவங்களுக்கான உணவுகளுக்கோ மந்த்லி ஒன்ஸ் ஹெல்ப் பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் கடன் அடையும். நெக்ஸ்ட்டு ஆறுக்குள்ள ஆறாம் அதிபதி 6ல் இருக்கோ இவங்க கண்டிப்பாக ஆறாம் அதிபதி 6ல் இருக்குங்காட்டி எந்த நோயாளியாக இருந்தாலும் சரி அவங்களுக்கான மாத்திரை மருந்து பொருட்களை அந்த கிழமைகளில் பண்ணிட்டு வரும்பொழுது அந்த கடன் அப்படிங்கிறது அடையக்கூடிய விஷயங்களை அந்த கிரகம் ஏற்படுத்தி கொடுக்கும். நெக்ஸ்ட்டு ஆறாம் அதிபதி ஆறுக்குள்ள 7 இருக்கோ, 6 அப்படிங்கிறது நோய், 7 அப்படிங்கிறது கிட்னி அல்லது சுகர் பேஷண்ட்ஸு. இவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச சும்மா ஒரு 200 ரூபாயோ 300 ரூபாயோ அந்த சுகர் பேஷண்ட்ஸுக்கு இருக்கக்கூடிய மந்த்லி அந்த மாத்திரை வாங்குறதுக்கு கஷ்டப்படக்கூடிய இருக்கக்கூடிய ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸுக்கு நீங்கள் சும்மா ஹெல்ப் பண்ணிட்டு வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கடன் அடையக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நெக்ஸ்ட்டு ஆறுக்குள்ள ஆறாம் அதிபதி 8ல் இருக்கோ, இந்த ஆறாம் அதிபதி 8ல் இருக்கீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய ஆறாம் அதிபதி வரக்கூடிய கிழமைகளில் 6 அப்படிங்கிறது ஆயுதம். ஸோ பிளைடு உடச்சி போடலாம். பிளைடு உடச்சி நீங்கள் வந்து உங்களுடைய தலையை வந்து ஆன்டி கிளாக் வைஸில் ரிவர்ஸில் ஒரு 6 சுற்றி சுற்றி நீங்கள் போட்டுட்டு வரும் பொழுது அந்த கடன் அப்படிங்கிறது உங்களை விட்டு விலகும். நெக்ஸ்ட்டு ஆறுக்குள்ள ஆறாம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்குதோ, 9 அப்படிங்கிறது பாக்கியம், கோவில், 6 அப்படிங்கிறது உழவாரப்பணி. உங்களோட 9ஆம் அதிபதி என்ன கிரகமாக வருதோ அந்த கிரகத்தினுடைய கோயில்லையோ அல்லது இப்போ எக்ஸாம்பிளுக்கு 9ஆம் அதிபதி புதனாக வந்தால் பெருமாள் கோயில்லையோ, செவ்வாயை வந்தால் முருகன் கோயில்லையோ, சூரியனை வந்தால் சிவன் கோயில்லையோ உளவார பணி அந்த கிழமைகளை செஞ்சுட்டு வரும்பொழுது உங்கள் கடன் நிச்சயமாக அடையும். நெக்ஸ்ட்டு 6ஆம் அதிபதி 10ல், 6ஆம் அதிபதி 10ல் இருந்தால் 10 அப்படிங்கிறது கர்மம், 10 அப்படிங்கிறது கண்டென்ட்ஸ். ஸோ இவங்க என்ன பண்ணலாம்னா, இந்த அநாத பிணங்களை அடக்கம் பண்ணக்கூடிய ட்ரஸ்ட்டுகளுக்கு போயிட்டு உங்கள் மேனுவலாக ஏதாச்சும் ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு வரும்போது உங்கள் கடன் அப்படிங்கிறது நிச்சயமாக அடையும். அதுக்கான அந்த பரிகாரம், வாழ்வியல் பரிகாரத்தை பண்ணுங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நெக்ஸ்ட்டு 6க்கெல்லாம் 6ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கோ, அப்போ இந்த 11ஆம் இடங்கிறது நண்பர்கள், 11ஆம் இடங்கிறது அபிலாசை, 11ஆம் இடங்கிறது பிடிச்ச விஷயம். இப்போ ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போய் நீங்கள் ஏதாவது நோயாளிகளுக்கு உங்களுக்கு என்ன உணவு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டு, இப்போ அவங்க எக்ஸாம்பிளுக்கு எனக்கு லெமன் சாதம் வேணும், இல்லை எனக்கு சப்பாத்தி வேணும் அப்படின்னு அவங்க என்ன விருப்பப்பட்டு கேட்குறாங்களோ அந்த ஃபுட்டை குறிப்பாக ஒரு 6 மாதங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே போதும், அந்த கடன் அப்படிங்கிறது உங்களை விட்டு போயிடும். நெக்ஸ்ட்டு 6ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருந்தால் இவங்க தொடர்ச்சியாக நோயாளிகளுக்கோ அல்லது ஹேண்டிகேப்ஸுகளுக்கோ நீங்கள் வந்து செப்பல் தானம் பண்ணிட்டு வரும்பொழுது அந்த கடன் அப்படிங்கிறது அடையும். இது நீங்கள் செய்யுங்க, நிச்சயமாக வந்து உங்கள் கடன் அப்படிங்கிறது அடையும். அந்த வகையில் இப்போ பாவத்துக்கு சொல்லியாச்சு. நெக்ஸ்ட்டு இப்போ யாருக்கெல்லாம் குரு போய் கேது சாரத்தில் இருக்கோ அல்லது குரு கேது காம்பினேஷன் பார்வையோ சேர்க்கையோ இருக்கோ அவங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் கேட்டு பாருங்கள், கடன் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி வந்து சுக்கிரன் கேது சாரம் வாங்கினாலும் சரி, அல்லது சுக்கிரன் போய் கேதுவோட ஜாயின் பண்ணியிருந்தாலும் சரி, இவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் கடன் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ குரு போய் கேது தொடர்புல இருந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, வியாழக்கிழமை நாளில் வந்து சித்தர்கள் வழிபாடு எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளாக வந்து கேளக்கிய சித்தர் குரு கேது காம்பினேஷன் அவங்க வந்து எடுத்துக்கும் போது உங்களுக்கு குரு கேது காம்பினேஷனுக்கு வந்து கேளக்கிய சித்தர் வழிபாடு வியாழக்கிழமை நாளில் எடுத்துக்கும் போது உங்களுக்கு அந்த கடன் நிவர்த்தி நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி சுக்கிரன் கேது, அப்போ சுக்கிரன் என்னங்க ரோஸ் கலர், கேது அப்படிங்கிறது வால். அப்போ வந்து ரோஸ் கலர் ரிப்பனை வெள்ளிக்கிழமை வரக்கூடிய யமகண்ட நேரத்தில் பொடி பொடியாக கட் பண்ணி டஸ்ட்பினில் போட்டுட்டு வரும்பொழுது உங்களுக்கு சுக்கிரன் கேதுக்கான நிவர்த்தி நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு எல்லா மனிதர்களுக்கும் கடன் அப்படின்னா நம்ம 6ஆம் பாவத்தை பற்றி பேசினாலும் கண்டிப்பாக பணம் அப்படிங்கிறது இருந்தால் நம்ம எல்லாம் கடன் கட்டிடுவோம். அப்போ நம்ம இதுக்கு என்ன வேணும் அப்படின்னா பணம் அப்படிங்கிற விஷயம் வேணும். அப்போ பணத்துக்கான ஒரு காமனான பரிகாரம் சொல்கிறேன். இது தாந்திரிக பரிகாரம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பண தட்டுப்பாடுகள் நிச்சயமாக நீங்கிரும். அப்போ பணம் அப்படின்னா குரு சுக்கிரன் சொல்லிட்டோம். இதை வந்து உங்களுக்கு பணம் உங்களுக்கு எளிதில் வந்தடையணும்னா ஒரு எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம் இருக்குது. இதை செஞ்சுட்டு வரும்போது சார் எனக்கு பணமே வரல, எனக்கு பணங்கிற விஷயம் எனக்கு ரொம்ப ஒரு கிடைக்காம இருக்குது, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மணியை ஏர்ன் பண்ணுறேன், எனக்கு குடும்ப சூழ்நிலையில் பணங்கிறது நிற்க மாட்டேங்குதுன்னு யாரெல்லாம் கேட்குறீங்களோ அந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு வியாழக்கிழமை நாளில் துளசி செடிக்கு தூய பசும்பாலோ அல்லது பன்னீரோ ஊற்றிட்டு வரும்போது இந்த செல்வ வளம் அப்படிங்கிறது உங்கள் ஃபேமிலியில் நிச்சயமாக பெருகும். உங்களுக்கு அந்த பணத்துக்கான தடைகள் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி கேட்டை சோழி அப்படின்னு வந்து நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் சர்ச் பண்ணிங்கனாவே இருக்குது, ஆன்லைன் நிறைய அவைலபிளாக இருக்குது. இந்த கேட்டை சோழி வாங்கி ஒரு 11 கேட்டை சோழி வாங்கி நீங்கள் வந்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுட்டு வரும்போது உங்களுக்கு அந்த மணி மேலே ஒரு அதீத ஒரு அட்ராக்ஷன் வரும். இது பண்ணிட்டு வரலாம். இது உங்களுக்கு பணத்தை இருக்கக்கூடிய தாந்திரிக் திங்ஸ். நெக்ஸ்ட்டு அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா பணம் அப்படிங்கிறது உங்களை நோக்கி வரணும். பணத்துக்கான விஷயங்கள் உங்களை நோக்கி வரணும்னா இந்த மொச்சக்கொட்டை இருக்குல்ல, அது வந்து உங்களுக்கு சுக்கிரனுடைய காரகத்துவத்தில் வரும். இந்த சுக்கிரன் யாருக்கெல்லாம் வீக்காக இருக்கோ அவங்களுக்கு தான் கண்டிப்பாக பணத்தடைகள் வரும். இல்லை கோச்சாரத்தில் சுக்கிரன் மேலே ராகுவோ இல்லை பாவி கிரகங்கள் போய் சுக்கிரன் அஃப்லக்ட் பண்ணும்போது உங்களுக்கு பணத்தடை நீங்கும். அதுக்கு ஒரு எளியமான ஒரு தாந்திரிக பரிகாரம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரனுங்கிறது வெண்மொச்சை. அந்த வெண்மொச்சையை 16 வெண்மொச்சை எடுத்து ஓடக்கூடிய நதிகளில் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் ஒவ்வொன்றா விட்டுட்டு வந்தீங்கன்னாவே போதும், சுக்கிரனுடைய தோசை நிவர்த்தி ஆயிரும். அதே மாதிரி ஏலக்காயை வந்து ஒரு 16 ஏலக்காயை தண்ணியில் கொதிக்க காய்ச்சி எசன்ஸ் எடுத்து வச்சுட்டு அந்த எசன்ஸை வந்து குளிக்கக்கூடிய தண்ணியில் வெள்ளிக்கிழமை நாள் விட்டு நீங்கள் குளிச்சுட்டு வந்தாலே போதுமானது. அந்த சுக்கிரனுடைய தோசை நிவர்த்தி ஆயிரும். இதை செய்யுங்க. நிச்சயமாக செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த பணம் அப்படிங்கிற விஷயம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஏஞ்சல் நம்பரை வச்சு பணம் சம்பாதிக்கக்கூடியது எப்படி அப்படின்னு நிறைய வாடிக்கையாளர் நிறைய அந்த ஏஞ்சல் நம்பரை விரும்பி கேட்குறாங்க. இப்போ ராஜாசங்கர் ஐயாவும் ஏஞ்சல் நம்பரை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாரு. ஒரு 4 ஏஞ்சல் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி அந்த தாந்திரிக் சிம்பிள்ஸ் சொல்கிறேன், அந்த கையில் எழுதிக்கக்கூடிய தாந்திரிக் சிம்பிள்ஸ், அதை எழுதிட்டு வரும்போது கண்டிப்பாக அந்த பணம் அப்படிங்கிறத நோக்கி வரும். ஏன் நான் பணத்தை பற்றி பேசுகிறேன்னா, இப்போ நமக்கு பணம் அப்படிங்கிறது ரொம்ப நீடு. பணம் இருந்தால் தான் நம்ம எங்கேயும் வர முடியும். இப்போ நீங்கள் மீட்டிங்க்கு வந்து இந்த உட்காடுறீங்கன்னா கூட அதுக்குன்னு ஒரு பஸ் சார்ஜ் இருக்குது, அதுக்குன்னு ஒரு அமௌண்ட் இருக்குது. அது இருந்தால்தான் கண்டிப்பாக மீட்டிங் வர முடியும். அப்போ பணம் அப்படிங்கிறது மனித வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு முக்கியமானதுன்னா, பணம் மட்டும்தான் உலகம். பணம் இருந்தால் தான் எதையும் வாங்க முடியும். இன்றைக்கி நல்ல எண்ணத்துக்கெல்லாம் எதுவும் வேல்யூபுல்லாக கிடையாது. நல்ல எண்ணம் என்னங்க, பணம் இருந்தால் தான் நல்லவன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து இந்த பரிகாரங்களை செய்யுங்க, நிச்சயமாக வந்து பணம் வரும்.
ஃபஸ்ட்டு பண வரக்கான பண வரக்கான ஏஞ்சல் நம்பர். இந்த ஏஞ்சல் நம்பரை வந்து க்ரீன் கலர் இன்கில் எழுதலாம் அல்லது வந்து ரெட் கலர் இன்கில் எழுதலாம். வளர்பிறை நாட்கள் நீங்கள் எப்போ வேணால் எழுதிக்கலாம். இதுக்கான டைம் நாள் அப்படிங்கிறது கணக்கு கிடையாது. பொதுவாகவே பரிகாரங்கள் ஒரு மணிக்காக பண்ணுறீங்கன்னா வளர்பிறையில் கடைபிடிக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா வளர்பிறை வளரும், அதனால் வந்து பணம் நமக்கு வளரணும். அதனால் வளர்பிறையில் பிடிச்சிக்குங்க. பணம் வரக்கூடிய மணி அட்ராக்ஷன் ஏஞ்சல் நம்பர் சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. 96 49 13 0. இந்த ஏஞ்சல் நம்பர் பணம் தடைகள் நீங்கும், பணம் நம்மளை நோக்கி வரக்குண்டான ஒரு சக்தி வாய்ந்த அற்புத ஏஞ்சல் நம்பர். நெக்ஸ்ட்டு, பணம் வருதுங்க சார், பட் வந்து நான் பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிறேன். பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஏதாவது ஏஞ்சல் நம்பர் இருக்கானா? இருக்குது. பிஸ்னஸ் சக்ஸஸ்க்கு ஒரு ஏஞ்சல் நம்பர் 706485425. இது பிஸ்னஸ் க்ரோத். இது எந்த பிஸ்னஸ் பண்ணீங்கனாலும் சரி, இந்த ஏஞ்சல் நம்பர் அப்படிங்கிறது வந்து இந்த ஏஞ்சலுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஆற்றல் இருக்குது. இது எழுதுனீங்கன்னா நீங்களும் உணரலாம். இந்த ஏஞ்சல் வந்து இந்த அப்சரஸ் தேவதைகள்ங்கிற தேவதைகள் இருக்குது. இந்த நம்பர் எழுத எழுத அந்த தேவதைகள் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்கான அந்த தாந்திரிக ஒரு மெத்தேடு தான் இந்த ஏஞ்சல் நம்பர். மேற்கத்திய நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஏஞ்சல் நம்பர் வச்சு நிறைய காரியங்களை சாதிச்சுட்டு வராங்க. இந்த ஏஞ்சல் நம்பருக்கு ஒரு அற்புத சக்திகள் உண்டு. நீங்கள் எழுதுங்க, உங்களுக்கான விஷயங்கள் நிச்சயமாக உங்களை தேடி வந்து நடக்கும். அந்த வகையில் அழகாக இருக்கணும். என்னோட எல்லாரும் என்னை அழகுன்னு சொல்லணும், எனக்கு என்னோடய ஃபேஸ் அட்ராக்ஷன் வேணும், முகப்பொலிவு வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்கான ஏஞ்சல் நம்பர் ஒன்று இருக்குது. பியூட்டி வரக்கு. பியூட்டிக்கான ஏஞ்சல் நம்பர் 4394851. இது நிறையா பெண்கள் கேட்குறாங்க. இதை பெண்கள் எழுதும் போதும் சரி, ஆண்கள் எழுதும் போதும் சரி, அழகு அப்படிங்கிறது வரும். நம்ம ஃபேஸ்க்கு ஒரு அட்ராக்ஷன் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு, நிறையா குண்டா இருக்கவங்களாம் என்னங்கிறாங்க, சார் எனக்கு வெயிட் லாஸ் பண்ணணும், ஆனால் வந்து எப்பவுமே குண்டா இருக்க கொஞ்சம் சோம்பேறி தான். ஸோ அதனால் இந்த ஏஞ்சல் நம்பர் எழுதுனாலும் வெயிட் லாஸ் ஆகும். ஸோ வெயிட் லாஸ்க்கு ஒரு ஏஞ்சல் நம்பரை சொல்கிறேன், இதெல்லாம் பயன்படுத்துங்க. வெயிட் லாஸ் வந்து நிச்சயமாக நடக்கும். வெயிட் லாஸ்க்கான ஏஞ்சல் நம்பர் 87316. இதை வந்து நீங்கள் ரெட் கலரில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஆரம்பத்தில் ஒரு 108 தடவை எழுதிட்டு வாங்க. தொடர்ச்சி எழுதும்போது உங்கள் உடல் எடை குறையிறதை நீங்களே உணரலாம்.
நெக்ஸ்ட்டு, என் குடும்பத்தில் ஹாப்பினஸ் வேணும், ஒரு இன்பமான சூழ்நிலையில் என் குடும்பத்தில் நடந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஏஞ்சல் நம்பர். இன்பங்கள் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தலாம். 487042169. அதே போல் இதை வந்து இந்த ஹாப்பினஸ் அப்படிங்கிறது மட்டும் நீங்கள் வந்து ரோஸ் கலரில் பயன்படுத்திட்டு வாங்க. அல்லது எழுதி நீங்கள் வந்து பர்ஸ்லேயோ பேக்கெட்லேயோ ரெகுலராக பயன்படுத்திட்டு வரும்பொழுதும் உங்கள் வீட்டில் இன்பம் அப்படிங்கிறது வரும். அதே போல் இந்த தாந்திரிக பரிகாரங்களாகட்டும், வாழ்வியல் பரிகாரம் ஆகட்டும், ஜோதிட பரிகாரம் ஆகட்டும், என்றைக்குமே கிளைண்ட்டு வந்து கரெக்டாக செஞ்சுட்டு வரும்போது நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். என்றைக்குமே கிரகம் வந்துங்க ஸ்ட்ராங்காக நம்பணும். நம்பிக்கை பேஸ் பண்ணி செய்யும்போது நிச்சயமாக எந்த பரிகாரங்கள் வெற்றி அடையும். நிச்சயமாக நீங்கள் செய்யுங்க. இந்த கடன்லேருந்து நிச்சயமாக நிவர்த்தி அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் இந்த கிரகங்கள் நிச்சயமாக கொடுக்கும். எனக்கு வாய்ப்பளித்த ராஜா சங்கர் ஐயாவிற்கு நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய கான்டாக்ட் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 9360788073. இன்னொரு தடவை சொல்கிறேன், 9360788073. என்னுடைய name Ramanitharan, Erode.
Sir 93630
Sir 9360788073.
0788.
என்னோட நேம் ரமணிதரன், ஈரோடு. சார் அதே மாதிரி நம்ம ராஜா சங்கர் ஐயான்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்த வந்து இப்போ வளர வைக்கணுங்கிற ஒரு மோட்டிவேஷனில் கஷ்டப்பட்டு மீட்டிங்லாம் நடத்திட்டு வர்றாரு. இந்த மனசு எல்லாத்துக்கும் வராதுங்க. ஏன்னா இப்போ நான்லாம் நினச்சா மீட்டிங் நடத்த முடியாது. பிரபஞ்சம் யாரை மீட்டிங் நடத்த அனுமதிக்குதோ அவங்கள மட்டும்தான் பிரபஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணி மீட்டிங் நடத்திட்டு இருக்கு. அந்த வகையில் ராஜா சங்கர் ஐயா நிறைய பேர்த்த வந்து வளர்த்தி விட்டுட்டு இருக்காரு. ஸோ நீங்களும் வளரணும்னு நினச்சிங்கன்னா ராஜா சங்கர் ஐயாவை காண்டாக்ட் பண்ணி வளர்ந்துக்குங்க. எனக்கு வாய்ப்பளித்த ராஜா சங்கர் ஐயா அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.
தம்பி அவர்கள் கடன் அடைக்கக்கூடிய வழிமுறைகளையும் மேலும்.